தோழியே. ஆ.
கோடான கோடி மக்கள் இந்த நிலையில இந்த நிலையில பொன்னைய கண்ட ஐயாறு பக்கத்திருக்க ஐயாறு வாழ கொடுக்க ஐயாறு பக்கத்திருக்க ஐயாறு வாழ கொடுக்க ஐயாறு பக்கத்திருக்க கொலவரப்பாய் அஞ்சாறு வாழ கொடுக்க கொடுக்க
அருமையோட தாலி கட்டிதானே.
கத்தனைய பூத்தாரி எங்கள் தந்தையாரே பார்த்தாரே. கத்தனைய பூத்தாரி எங்கள் தந்தையாரே பார்த்தாரே. யார் அவர்? யார் தெரியுமா? நித்திரையில் வருவாரோடி எங்கள் தந்தையவர் பெரிய சாமி அவர் சொப்பனத்தில் வருவார்.
அம்மா உன் கண்ணில மையி யாரு வச்ச மையி தினா வச்ச மையி முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
அடிய கந்தா உன்னை நம்பினேயா. கந்தா உன்னை நம்பினேயா. கருணை இல்லையா, கருணை இல்லையா.
உன்னை நம்பினானே இந்த கருணை உனக்கு இல்லையா, இந்த கருணை உனக்கு இல்லையா.
ஒரு காலத்திலே கோபம் கொள்ளாதையா,
ஐயா வந்து ஒரு காலத்திலே நீ கோபம் கொள்ளாதையா, முருகா கோபம் கொள்ளாதையா.
போட்டு போட்டு கழட்டிக்க போது போட்டு கழட்டுக்கோ.
பழனிக்கு செல்லாதையா, அந்த பழனிக்கு செல்லாதையா.
அடி வாங்க அடி ஆசைப்பட்டு மையே செல்லாதையா, மையே செல்லாதையா.
ஏமாங்க நீ ஆசைப்பட்டு நீ மயிலாரி செல்லாதையா, முருகா மயிலாரி செல்லாதையா.
கோவப்பட்டு மனமே செல்லாதையா, மனமே செல்லாதையா.
எவல்லி மேல கோபம் வந்து நீ வனேறி செல்லாதையா, முருகா வனமேறி செல்லாதையா.
இப்ப நான் டான்ஸ் போடுவான். நீ நினைச்ச உனக்கு தான் ஆட தெரியும் பாத்தியா?
என்ன ஐயோ ஐயோ,
இப்ப நான் எப்படி போறேன்னு பாரு.
எப்படி போடுவ?
இப்ப பாரு, இப்ப பாரு பாரு.
ஐயோ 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 ஐயோ,
ஏய் மத்தவன் இப்ப அந்த அம்மா அடிச்சாட்டி நீ அடிக்கணும். இப்ப அடிக்கணும்.
உனக்கு அடிக்கணும்.
நான் இப்ப அந்த அம்மா எப்படி அடிச்சுன்னு பாடுறேன், ஆடுறேன். எனக்கு காலைல அவார்டு தரேன்.
யாருக்கு?
அவார்டு போட
ஐயோ, இப்பயே தரேன் ஓடு.
நான் வாங்கி தின்ன நாய, வயிறு கிடந்த நாய, என் ஆலமரத்துல ஆக்கி தின்ன நாய, புளியாமரத்துல பொங்கி தின்ன நாய, என் போட்டு படுக்க பொண்டாட்டி ஏத்த நாய, அடைய என் தாண்ட நக்கி மவன.
ஆயா ஆறு ஆறுக்கு
ஆடுறான் பாக்குறியா? ஆடுறான் பாக்குறியா?
ஏய், நீ இப்ப அடிக்கிறத பார்த்தா என் பொண்டாட்டி போல இருக்க நீ.
டேய், ஆறு பொண்டாட்டி, ஆறு பொண்டாட்டி, ஆறு பொண்டாட்டி,
இந்த கையில அடி. இப்பதான் என் குழந்தைய போல இருக்க நீ.
ஆறு பொண்டாட்டியா? சாண்டு நக்கி
ஆ, இப்பதான் என் மச்சின் போல நீ ஒதுக்கிற. இப்பதான் என் கூட்டியா போல நீ அடிக்கிற.
அடைய சாண்ட நக்கி மவன.
போட்டே உம்மால போட்டே தேவடியா.
இல்லை ஏய் பேபி.
என் நாடு, என் நகரம், என் ஊரு, என் உலகம், என் சமூகம், என் நாடு.
ஏய் ஏய், ஏ பல்லு பத்த நாய,
போடைய
ஆ
அந்த அம்மாவை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்கிற.
யா
ஆசையை அந்த அம்மா கையில குட்டினா அது உருவிட்டு போனாலும் விடாது.
ஆ ஏய், இந்த அம்மாவை எங்க பார்த்த தெரியுமா?
எங்க பார்த்த?
எங்க பார்த்த தெரியுமா? திட்டக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல.
எங்க பார்த்த?
காலத்துக்கு
ஏய்,
எங்க பார்த்த?
திட்டக்குடி பஸ் ஸ்டாண்ட் அந்த மார்க்கெட் மார்க்கெட்ல
மார்க்கெட்டு யாரும் சொல்லக்கூடாது.
மார்க்கெட்ல.
வளர்வாயி
இரு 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 இரு.
வளர்வாய் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு எல்லாத்தையும்
புதுசா ஒரு குரூப் இருக்கு.
யாரு உனக்கு தெரியுமா?
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு உனக்கு
புதுசா ஒரு குரான் கட்டுறாங்க தெரியுமா?
என்ன கூடாது?
அதான் நம்ம எல்லாம் நிக்கிறதுக்கு.
யார் திட்டக்கூடிய நேரு கூடாரம்
ஆ, அந்த நயல் கூடாரம் தான். போடுற தேவடியா.
ஆம்பளை எல்லாம் ஆம்பளை எல்லாம் ரெண்டு பக்கமும் வரிசையில உட்காந்துக்கிறாங்க.
மார்க்கெட்டு.
ஆமா, ஆம்பளைங்க ரெண்டு பக்கம் வரிசையில உட்காந்துருக்காங்க.
இவன் என்ன பண்ணா? ஏய் இந்த மாதிரி இந்த மாதிரி
இவன் மட்டும் அவன் போல இவன் இதுவதான் இந்த மாதிரி ஒரு படம் கட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஆம்பளை உட்காந்துருக்காங்க.
இவங்களே உட்காந்துருக்கிறாங்க.
இவன் மட்டும் ஒரு தலையில ஒண்ணு வச்சுக்கிட்டு தலையில ஒரு கூட வச்சுக்கிட்டு அஞ்சு ரூபாய்க்கு சப்புட்டா, பத்து ரூபாய்க்கு சப்புட்டா, இருபது ரூபாய்க்கு சப்புட்டா, ஐம்பது ரூபாய்க்கு சப்புட்டா.
சப்போட்டா ஏம்மா யாரும் தப்பா நினைக்காதீங்க. நான் சப்போட்டா வித்தேன், அவன் சப்பரம் வரைக்கும் போன.
அஞ்சு ரூபாய்க்கு சப்போட்டா பழம், பத்து ரூபாய்க்கு சப்போட்டா பழம்.
ஆ, அப்படி சொல்லலாமா?
அவன் சொன்னது அப்படி இல்லை, அவன்
நானு கேளு, அந்த
ஆ,
அர்ஜென்ட்ல சொல்றான்.
அம்மா தெரு வயசுல இருந்து பழ வகைகளா பார்த்து வித்து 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 பாய்க்கும்.
ஆமா.
ஐயோ, இவரை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
ஐயோ, தப்பா ஐயோ ஐயோ ஐயோ, இவன் தப்ப தப்பா
ஐயோ, இவ சப்ப சப்ப பொம்பள, இவ சப்ப சப்ப பொம்பள.
ஐயோ ஐயோ, உங்களை பார்த்தா ஆம்பளைங்களா நீங்க?
இல்ல, என்ன பார்த்தா ஒன்பது மணி தெரியுதா?
அதே தான் நீங்க. ஐயோ ஐயோ, வாங்க ஐயா, வணக்கம்.
ஆறு வணக்கம்.
நல்லா இருக்கிறியா?
சுத்தமா இருக்கா?
இந்த தமிழ்நாடு ஒரு சின்ன பொண்ணு வந்திருக்கிறேன், உனக்கு எதுவும் வரலையா?
ஆமா. ஐயோ, எனக்கு தோணுது, அது பாட்டுக்கா
என்ன
இப்பதான் முடிஞ்சது, இப்பதான் முடிஞ்சது.
கிளம்புது.
என்னது?
அம்மாசி அம்மாசி அது சேட்டையா காட்டும்.
ஐயோ, என்ன சின்ன பொண்ணு?
ம், நீ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆமா, நான் சின்ன பொண்ணு. ஐயோ, என்ன?
ஏ பாப்பா, I love you சொல்ல.
ஐயோ,
எலுமிச்சை நிறத்தழகி, கால் கொலுசு வாங்கி தர அம்மா தோடு. கால் கொலுசு வாங்கி தர அம்மா தோடு தர. கனகாமர பூ வாங்கி தரட்டுமா?
எனக்கா
கனகாமர பூ வாங்கி தரட்டுமா? காலையில வீட்டு பக்கம்
எதுக்குற காலைல வர? காலைல என் ஊர் தெரியுமா? உன் ஊர் தெரியுமா?
தெரியும் தெரியும்.
எதுக்கு வர? எதுக்கு வர? ஏய், என்ன ஊ
நீ நைட்ல வரல, நான் பகல்ல வந்திருப்பேன்.
எதுக்கு வந்திருப்ப?
நீ தான் வந்துட்டியாச்சே.
என் அக்கா தங்கச்சி இருந்தா போயேன்டா.
ஆ
ஆமா. ஏல எப்பா வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம்மா.
நான் ஒரு பாடல் பாடுகிறேன்.
ஆ, ஒரு பாடல்.
எப்படி? நான் ஒரு பக்தியான ஒரு பாடல் பாடுறேன், சரியா?
ஆமா. ஆ
ஒரு பக்தியான பாடல் பாடும்போது நீ மட்டும்தான் பாடணும்.
சரிதான். நான் மட்டும்தான்.
ஆமா, அது யாருமே பாடக்கூடாது.
ஆஹா, பாடக்கூடாது.
மக்களகாரர்கள்
ஆ அங்கிள்.
மக்களகாரர்கள் மக்களகாரர்கள், நான் பாடக்கூடிய பாட்டை இவன் மட்டும்தான் பாடணும்.
ஆ இல்ல சூத்தால பாடுவாங்க. நான் பாடையில நீ அடிக்கணும். என்னடா நீ அடிச்சா போதும். பாடு பாடு செல்லம்.
பாட்டா?